பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காவலர்களுக்கு நீர் மோர் வழங்கும் நிகழ்ச்சி கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா துவக்கி வைப்பு. கரூர் மாவட்டத்தில் கோடைக்காலம் தொடங்குவதை முன்னிட்டு கடும் வெயிலிலும் போக்குவரத்தை சரிசெய்வதற்காக போக்குவரத்து காவல்துறையினர் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் அவர்களது பணிச்சுமையை தவிர்க்கும் வகையிலும் வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்ளவும் கோடை காலத்தை முன்னிட்டு கரூர் நகர உட்கோட்ட போக்குவரத்து காவலர்களுக்கு வெப்பத்தை குறைத்து காற்றோட்டம் உள்ள தொப்பி, கருப்பு கண்ணாடி, மோர் மற்றும் எலுமிச்சை பழச்சாறு வழங்கும் நிகழ்ச்சி கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கா. பெரோஸ்கான் அப்துல்லா IPS கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். தொடர்ந்து போக்குவரத்து காவலர்களுக்கு தொப்பி, கருப்பு கண்ணாடி மற்றும் மோர் பழச்சாறு வழங்கினார். இந்நிகழ்வில் கரூர் லயன்ஸ் கிளப் பொறுப்பாளர்கள், காவல் துணை கண்காணிப்பாளர் திரு செல்வராஜ் மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர்கள் சாஹிராபானு, நந்தகோபால் மற்றும் கரூர் நகர காவல் நிலைய